சென்னை வடபழனியில் உள்ள ஆதிமூல பெருமாள் கோயிலில் ஸ்ரீ வித்யா Hayagreevar Homam நடைபெற்றது. பள்ளி பொதுத் தேர்வு எழுதவுள்ள மாணவ மாணவிகள் தேர்வில் வெற்றி பெறவும், படிப்பு, ஞானம், மனோதைரியம், ஞாபக சக்தி அதிகரிக்க நல்ல பழக்க வழக்கங்கள் வளரவும் இந்த ஹோமம் நடத்தப்பட்டது. பொதுத் தேர்வு எழுதுபவர்களுக்கு பேனா, புத்தகம் உள்ளிட்டவை சுவாமி பாதத்தில் வைத்து POOJAI செய்து தரப்பட்டது. மேல் படிப்புக்கு செல்வோர், வேலைவாய்ப்பு தேடுவோருக்காகவும் சிறப்பு யாகம் நடைபெற்றது. மாணவ மாணவிகள், பெற்றோர், ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
அடியேன் கூரம் கிடாம்பி ரகுராம் பட்டர், இந்த திருக்கோயிலில் அர்ச்சகராக இருக்கேன். மேற்படி இன்றைய தினம் மிக விசேஷமான நாள். நம் குழந்தைகளுக்காக மிக சிறப்பான முறையில் லக்ஷ்மி ஹயக்ரீவரை முன்னிட்டு சிறப்பு யாகம் நடைபெறவுள்ளது. இந்த யாகம் நம் குழந்தைகள் நல்ல வர தேர்வில் நல்ல தேர்ச்சி பெற்று நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல ஞாபக சக்தி மனோதைரியத்துடன் இருக்க வேண்டி இந்த லோகக்ஷேமார்த்தமாகவும் இந்த குழந்தைகள் வளர்ச்சிக்காகவும் இந்த சிறப்பு யாகம் நடைபெற்று வருகிறது. சுமார் எட்டு வருடங்களாக திருக்கோயில் நிர்வாகத்தின் ஒத்துழைப்புடன் இந்த விசேஷமான நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. சுமார் ஒரு ஐநூறு குழந்தைகள் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறா. எல்லாருக்கும் குழந்தைகளுக்கு ஹயக்ரீவ பிரசாதமாக ரக்ஷையும் அவளுக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு பேனாவும் கொடுத்து அவளை ஆசீர்வாதம் பண்ணுறோம் இந்த சன்னதியில். மேற்படி இந்த Hayagreeva Homam காத்தால் ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து பதினொன்றரை மணிக்கு பூர்த்தியாகி எல்லாமே குழந்தைகளுக்கு பிரசாதம்லாம் கொடுத்து அனுப்பிச்சு சரியாயிடும். இந்த சன்னதி ஸ்ரீ பாஞ்சராத்திர ஆகம முறைப்படி நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த சன்னதியில் ஆதிமூல பெருமான் பெருமாள்.
இது பத்தாவது வருஷங்க இது நடத்துறது. நாங்கள் இது குழந்தைங்க படிப்புக்காக நாங்களே உபயதாரர் இருந்து நடத்தின்னு இருக்கோம். யாருக்கிட்ட கட்டணம் வசூலிப்பது கிடையாது. இதுக்கு நிர்வாகம் முழு ஒத்துழைப்பு தருகிறது. மேலும் இது சக்ஸஸ் ஆகிட்டாங்க எல்லாரும். பசங்க எக்கச்சக்கமாக ஏறத்தாழ ஒரு ஆயிரம் பள்ளி மாணவர்கள் இதில் கலந்து கொள்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்களுக்கு தான் ஃபஸ்ட் டைமாக எங்களை இன்வைட் பண்ணாங்க. எங்களை நான் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தோம். பசங்க வந்து டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து பசங்க நல்லா ஸ்கோர் பண்ணணும், நிறைய மார்க் வாங்கணும், படி பசங்களுக்கு நல்லா ஞாபக சக்தி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் பசங்களை கூட்டிகிட்டு வந்தோம். எல்லாரும் ஹோமத்தில் கலந்துக்கிட்டோம். எல்லாருக்குமே தனித்தனியாக சங்கல்பம் பண்ணாங்க. அதனால் பசங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம்.
இன்னைக்கு இந்த பெருமாள் கோவிலில் நடக்கிற ஹோமத்தில் நாங்கள் கலந்துக்கிட்டோம். எங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. நல்லா பப்ளிக் எக்ஸாம் நல்லா எழுதிடுவோன்ற நம்பிக்கை இருக்குது. நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுவோம் அப்படின்ற இதுவும் இருக்குது. இங்கே வந்ததில் எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பி.
ஒரு ஆயிரம் குழந்தைகள் கிட்ட இங்க இன்னைக்கு கூடியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே கடவுளோட அனுகிரகம் வந்து இன்னைக்கு நிறைவா கிடைச்சிருக்கு. எல்கேஜி முதல் ப்ளஸ் டூ படிக்கிற மாணவர்கள் வரைக்கும் இன்னைக்கு இங்கே வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸும் இங்கே வந்திருக்காங்க. NEET aspirants, J two A aspirants எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாருக்குமே கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இந்த கோவில் சார்பாகவும் இங்கே குழுமி இருக்க அனைவரும் சார்பாகவும் நாங்கள் வேண்டிக்கிறோம்.